காம கொடூரன் நகுல் வந்துட்டு வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸில் சில பொண்ணுங்களை கூட்டின்னு வந்து மேட்ரு முடித்தார்.
ம்.
பவி டீச்சர் பிகடா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிட்டுருக்காரு. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அவங்க ஓகே பண்ணலன்னு சொல்லிட்டு படத்துலேருந்தே பவி டீச்சர் பிகடாவை ஹீரோயின் என்ற வாய்ப்புலேருந்து வெளியே எடுத்துட்டார்.
ம்.
இவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்டாங்க. அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, நான் எப்போவுமே கூட தான் வருவேன், ஒரு ஷார்ட்லன்னா கூட நான் கூடயே தான் இருப்பேன் அப்படின்ட்டு அவங்க அப்பா திட்டவட்டமாக சொல்லிட்டார். கட்டி பிடிக்கிற ஷார்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அவங்க அப்பா வந்து பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு இருந்தார். அப்போ வந்துட்டு நகுல் எங்ககிட்ட வந்து சொன்னார், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அவங்க அப்பா கூடயே இருக்கார், குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்டே இருக்கார், அவரை கொஞ்சம் அப்படி தள்ளி நிற்க சொல்லுங்கள், பவி டீச்சர் பிகடாவை தூக்கிடுங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு நான் சுனேனா வர சொல்கிறேன், அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொன்னாங்க.
ம். ம்.
அடுத்து நான் ஊருக்கு போகிறேங்க, காண்டம்ஸ் ஒரு மூணு வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு என்கிட்ட சொல்கிறாரு.
ம்.
நான் வாங்கிட்டு வரல, நான் மூணு காண்டம்ஸ் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு நகுல் வந்துட்டு என்னை படுத்து விட்டு நிறுத்திட்டார்.
ம். ம்.
அவருடைய சூடு தணிக்கிறதுக்காக அந்த ஆக்டர் நகுல், காம கொடூரன் நகுல், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் காண்டம் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் நீங்க பரபரப்பா பற்ற வச்ச ஒரு குற்றச்சாட்டு வந்து கோடம்பாக்கத்திலே கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க. டைரக்டர் நகுல் டைரக்டர் நகுல் நகுலுக்கும் உங்க மேல என்ன காண்டு?
இந்த
இல்ல உங்களுக்கு நகுல் மேல என்ன வன்மம்?
நகுலுக்கும் எனக்கும் என்ன காண்டு, வாஸ்கோடகாமா மூவி ஷூட்டிங்கில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு ஒரு மூணு காண்டம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார் ஆக்டர் நகுல்.
ம். ஆ. ம்.
அங்கேருந்து தான் எனக்கும் நகுலுக்கும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே. இல்ல அதான் என்ன ரீசனுக்காக உங்ககிட்ட அவர் அது மாதிரி சொன்னார்? ஏன்னா இப்போ ஒரு சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டா அங்க நம்ம இந்த காண்டை வாங்குறது வேலையா இருக்காது இல்லையா?
ம்
அங்க போனா டெக்னீஷியனா சில விஷயங்கள் பண்ணுவோம், நடிக்கிறது இப்படிதான் போகும்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க.
உங்களை பார்த்து எதுக்கு காண்டை வாங்கிட்டு வர சொன்னார்?
இல்லை, நாங்கள் வந்துட்டு வாஸ்கோடகாமா மூவியில் நான் அசோசியேட் டைரக்டர், நான் வந்து அசோசியேட் டைரக்டர் சந்துரு.
ம்.
வாஸ்கோடகாமா மூவியில் நாங்கள் ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட அந்தரங்கங்கள் வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸ்லேயே நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் இல்லைன்னு சொல்ல, ஒரு மூணு பேர் ஒன்று சேர்ந்து மாமா வேலையே பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
யாருக்கு? ஆக்டர் நகுலுக்கு.
ம்.
வேறு வழி இல்லாமல் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஏன்னா ஆக்டர் நகுல் வந்து சில பொண்ணுங்களை கூட்டின்னு வருவார் வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸுக்கு. வேறு வழி இல்லாமல் அவருக்கு வந்து மாமா வேலை பார்த்துருக்கோம் ஒரு ரெண்டு மூணு பேர் ஒன்று சேர்ந்து.
ம். ம்.
இது வந்துட்டு ஒரு சைடில் இருக்குது. ஒரு நாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் மூணு காண்டம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார்.
ம்.
நான் வாங்கிட்டு வரல, நான் மூணு காண்டம்ஸ் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு நகுல் வந்துட்டு என்னை படுத்து விட்டு நிறுத்திட்டார்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு வாஸ்கோடகாமா மூவியில் என்னை ஒர்க் பண்ணவே விடலை.
ம்.
அதுக்கு பிறகு வந்துட்டு ட்ரைலரில் என்னுடைய பேர் போட விடலை, ஆடியோ லான்ச்சுக்கு என்னை வர விடலை.
ம். ம்.
வாஸ்கோடகாமா மூவியில் அசோசியேட் டைரக்டர் சந்துருன்ற என்னுடைய பேரே இல்லை.
ம்.
ரெண்டு வருஷம் என்னுடைய சம்பளம் பெண்டிங்கில் இருக்கு, வரல.
ம்.
டைரக்டர் வந்துட்டு ஆடியோ லான்ச் முடிஞ்சதுமே ஈவினிங் வந்து சம்பளம் தரேன்னு சொல்லியிருந்தார். ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆடியோ லான்ச் முடிஞ்சதுமே சம்பளம் தரேன்னு சொல்லியிருந்தார்.
ம். ம்.
இவர் வந்துட்டு கடைசியில் பத்து நாள் ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ண விடலை, ட்ரைலரில் என்னுடைய பேர் இல்லை, ஆடியோ லான்ச்சுக்கு வர விடலை, படத்தோட டைட்டில்லையும் என்னுடைய பேர் இல்லை. எல்லாமே ஆக்டர் நகுலால் தான் நடந்தது.
ம்.
ஆக்டர் நகுல் வந்துட்டு என்னுடைய ரெண்டு மாதம் சம்பளத்தையே தடுத்துருக்கார். அதனால தான் ஆக்டர் நகுல் வந்துட்டு கேரவனில் மூணு பொண்ணுங்களை மேட்ரு முடிச்சிருக்கார். அதை நான் வெளியே சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
பவி டீச்சர் பிகடா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிட்டுருக்காரு. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அவங்க ஓகே பண்ணலன்னு சொல்லிட்டு படத்துலேருந்தே பவி டீச்சர் பிகடாவை ஹீரோயின் என்ற வாய்ப்பிலிருந்து வெளியே எடுத்துட்டார் ஆக்டர் நகுல்.
சார், இது இது பத்தி பவி டீச்சர் எந்த இடத்துலையுமே எதுவும் பேசிக்கிட்டா தெரியலையே சார்.
அவங்க எப்படி பேசுவாங்க?
ஆ, நீங்க தான் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அவங்க எப்படி பேசுவாங்க?
ம்.
ஏன்னா வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போதெல்லாம் வந்துட்டு பவி டீச்சர் அவங்க அப்பாவோடு வந்தாங்க.
ம்.
இவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்டாங்க. அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, நான் எப்போவுமே கூட தான் வருவேன்,
ம்.
ஒரு ஷார்ட்லன்னா கூட நான் கூடயே தான் இருப்பேன் அப்படின்ட்டு அவங்க அப்பா திட்டவட்டமாக சொல்லிட்டார்.
ம்.
இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பவி டீச்சரை படத்தோட வாய்ப்புலேருந்து, ஹீரோயின் என்ற வாய்ப்புலேருந்து வெளியே தூக்கிட்டாங்க.
சார், அதுக்கப்புறம் என்ன நடந்தது? உங்களுக்கும் நகுலுக்கும் எந்த இடத்துல சண்டை வந்தது, பிரச்சனை வந்தது?
ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் ரெண்டு வருஷம் படத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் அசோசியேட் டைரக்டராக. ரெண்டு வருஷத்துக்கு கடந்து போகும்போது படத்தில் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தொரு நாள் ஷூட்டிங்.
ம். ம்.
அதில் ஒரு முப்பது முப்பத்தோராவது நாள் ஷூட்டிங்கில் நான் இருக்கேன். ரெண்டு வருஷம் கடந்து போகும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு ஒரு மூன்றையிலேருந்து நாலு மணிக்குள்ளே அத்தனை வந்து மறுநாள் ஷூட்டிங் விட்டு போகிறாங்க.
ம்.
அவங்களுடைய போர்ஷன் முடியுது.
ம்.
வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸ் படத்தில் அர்த்தனாவுடைய போர்ஷன் முடியுது. ஹீரோயினை கொண்டு வந்த அர்த்தனாவை அர்த்தனாவுடைய போர்ஷன் முடியுது. நாளைக்கு ஊருக்கு போக போகிறாங்க.
ம்.
அப்போ நாளைக்கு ஊ ஊருக்கு போக போகிறாங்கன்றதுனால ஒரு மூன்றரை மணிக்கு என்னை கூப்பிட்டு, அர்த்தனா ஊருக்கு போகிறாங்க, Condoms ஒரு மூணு வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு என்கிட்ட சொல்கிறாரு.
ம். ம்.
சந்துரு ஒரு மூணு Condoms வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், சார் நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறேன் அப்படின்றேன்.
ம்.
இல்லை சந்துரு ரொம்ப எமர்ஜென்சி, நாளைக்கு அர்த்தனா வந்து ஊருக்கு போகிறாங்க, ஒரு மூணு Condoms மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
சார் நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறேன்னே. இல்லை சந்துரு ரொம்ப எமர்ஜென்சின்னாரு. நான் அதே ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு இருந்தேன். சரிங்க சந்துரு, நான் ஆர்ஜே கிருஷ்ணன் சார்கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கன்னாரு. நான் இல்லை சார் ஒர்க் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டேன். அதுக்கு பிறகு என்னை கூப்பிட்டு வச்சு ஒரு நெக்கில் சொன்னார், சரிங்க சந்துரு நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டார்.
ம்.
Condoms ஆக்டர் நகுல் மூணு Condoms வாங்கிட்டு வர சொன்னார். நான் வாங்கிட்டு வரல ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதனால தான் கடைசியில் என்னை வந்து பத்து நாள் ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ண விடலை, ட்ரெய்லரில் என்னுடைய பேர் இல்லை, ஆடியோ லான்ச்சுக்கு என்னை வர விடலை, படத்துலேருந்து அசோசியேட் டைரக்டர்ன்ற பேர் எனக்கு என் பேர் எடுத்துட்டார். ரெண்டு வருஷம் சம்பளம் எனக்கு வரலை. அதை கேட்டு தான் ஒரு போராட்ட களம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய ரெண்டு வருஷம் சம்பளம் வரணும், அதுக்காக தான் ஒரு போராட்ட களம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். சார், நீங்க எப்படி நகுல் படத்துக்குள்ள வந்தீங்க? அந்த கதையை சொல்லுங்க.
ஆ ஓகே சார். நானும் R J Krishnan director, Vasco da Gama movie டைரக்டரும் வாட்சி படத்தில் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணோம்.
ம்.
வாட்சி படத்தில் வந்து நான் தான் ஃபஸ்ட் அசோசியேட் டைரக்டர், ஆர்ஜே கிருஷ்ணன் வந்து ரெண்டாவது அசோசியேட் டைரக்டர்.
ம். ம்.
அதுக்கு பிறகு அசோசியேட் டைரக்டர்லாம் இருக்காங்க. நான் வாட்சி படத்தில் முதல் அசோசியேட் டைரக்டர், ரெண்டாவது படத்தில் ரெண்டாவது அசோசியேட் டைரக்டராக நம்ம வாஸ்கோடகாமா மூவி டைரக்டர் இருந்தார். அங்கே நான் பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணதுனால அங்கேருந்து அந்த படம் முடிஞ்சிருச்சு. அந்த படம் முடிஞ்ச பிறகு வாஸ்கோடகாமா மூவிக்கும் என்னை அசோசியேட் டைரக்டர் தேர்ந்தெடுத்தார். ஆரம்பத்தில் நாங்கள் வந்ததுமே வந்து தேவதாஸ் பார்வதின்ட்டு ஒரு சாங் ஒன்று பண்ணோம். அது வந்து ஓரளவுக்கு கை கொடுத்தது. அதுக்கு பிறகு வந்து ப்ரொடியூசரை வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணி வாஸ்கோடகாமா மூவிக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி அதுக்குண்டான வேலைகள் போயிட்டு வாஸ்கோடகாமா மூவி ஆரம்பித்தோம்.
நகுல முத முத எப்போ பார்த்தீங்க, என்ன பேசுனீங்க, எதனை இந்த மாதிரி பிரச்சனை வருங்கிறது அப்போ நகுல் கூட பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சுதா?
நகுல் கூட பேசும்போது ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு தான் நகுல் வந்தார். எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு டெஸ்ட் ஷூட் பண்ணோம். யார்? பவி டீச்சர் பெகடாவையும் நம்ம நகுலையும் வச்சு பூஜைக்கு கொண்டு போகிறதுக்காக படத்தில் ஹீரோயினாக கமிட் பண்ணுறதுக்காக ஹீரோயினாக கமிட் பண்ணிட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. யாருக்கு? பெகடாவுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்தாச்சு. அவங்க வந்துட்டு இவங்களுடைய கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குது, யாருக்கு நகுலுக்கும் பெகடாவுக்கும் கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு சொல்லி சின்னதாக ஒரு டெஸ்ட் ஷூட் ஒன்று வச்சோம். ஒன் டே ஃபுல்லாக போயிட்டுருக்கு. காலையில் ஆரம்பித்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். அந்த டைமுக்கு வந்து ஷார்ட் போயிட்டுருக்கு. எல்லாம் கட்டி பிடிக்கிற ஷார்ட்ஸாக போயிட்டுருக்கு. யாருக்கு? நகுலுக்கும் பவி டீச்சர் பிகடாக்கும் கட்டி பிடிக்கிற ஷார்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அவங்க அப்பா வந்து பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு இருந்தார். அப்போ வந்துட்டு நகுல் எங்ககிட்ட வந்து சொன்னார், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அவங்க அப்பா கோடியாக இருக்கார், குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்டே இருக்கார், அவரை கொஞ்சம் அப்படி தள்ளி நிற்க சொல்லுங்கள் அப்படின்னாரு. அது அது சொல்லிவிட்டு போயிட்டார். டேரக்டர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, சந்திரா அதை கொஞ்சம் ச சரி பண்ணி விடுங்க, அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லுங்கள், ஓரமாக உட்கார சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நான் தான் போயிட்டு பிகடாவுடைய அப்பா கிட்ட பேசுகிறேன். சார் கட்டி பிடிக்கிற ஷார்ட்ஸ் போயிட்டு இருக்கு, நகுல் சாருக்கும் ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் கட்டி பிடிக்கிற ஷார்ட்ஸ் போயிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் அங்கே நீங்கள் உக்காந்திங்கன்னா அவங்க இல்லை இல்லை நான் எப்போவுமே வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் என் பொண்ணு கூடயே பக்கத்துலேயே தான் இருப்பேன், என் பொண்ணு கூடயே பக்கத்துலேயே தான் இருப்பேன், என் பொண்ணு வந்து அழகாக சிரிக்கிறா, அழகாக நடிக்கிறா, அதை நான் ரசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நான் டேரக்டர்கிட்ட சொன்னேன், இதே போல் சொல்கிறாரு அவங்க அப்பான்ட்டு. சரிங்க சந்துரு பார்த்துக்கலாம் விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்ட்டாரு. அதுக்கு பிறகு மறுபடியும் அதே போலயே போயிட்டு இருக்கு. சின்னதாக ஒரு பிரேக் வந்து பிரேக்கில் நம்ம பவி டீச்சர் நம்ம நகுலெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. மறுபடியும் அதே போல் ஷார்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஒரு நாலு மணிக்கு வந்துட்டு நகுல் சொல்கிறார் டேரக்டர்கிட்ட, அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாம் ஒர்க் பண்ண மாட்டாங்களாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ண மாட்டாங்களாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு நான் சுனேனாவா வர சொல்கிறேன். எது இந்த படத்தில் ஹீரோயின் என்ற வாய்ப்பிலிருந்து நம்ம பவி டீச்சர் பிகடாவை தூக்கிடுங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு நான் சுனேனாவை வர சொல்கிறேன், அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொன்னார். சரிங்க சார் கொஞ்சம் டைம் கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். அன்னியோட அந்த விஷயம் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு அங்கே எடுத்த ஸ்டில்ஸை கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஒரு மூணு நாலு மாதம் கழித்து பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். பூஜைக்கு முன்னாடியே டேரக்டர் வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காரு. யார்? ஆக்டர் நகுல்.
சுனைனாவை படத்துக்குள்ளே கொண்டு வாங்க, பிகடாவை வெளியே தூக்குங்க படத்துலேருந்து.
ம்.
சுனைனா வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பவி டீச்சரெல்லாம் வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ண மாட்றாங்க.
ம்.
சுனைனாவை நான் கொண்டு வரேன், அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க படத்தில் அப்படின்னு சொல்லி விடாமல் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. யார்? டைரக்டர்.
ம்.
பூஜை வச்சுட்டோம். பூஜையை ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி டார்ச்சர் பண்ணுறாரு. சுனைனா வரலன்னு சொன்னால் நான் பூஜைக்கே வர மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறார். சுனேனா இந்த படத்தில் ஹீரோயினாக கொண்டு வரலன்னு சொன்னால் நான் பூஜைக்கே வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு.
ம்.
டைரக்டர் வந்து அதை மீறியும் பூஜை வைக்கிறாரு.
ம். ம்.
பூஜை காலையில் பூஜை ஆரம்பித்து போயிட்டு இருக்கு. ஒரு ஒம்பது பத்து வரைக்கும் யார் நகுல் வந்து வரல.
ம்.
பூஜை முடிகிற டைமில் தான் கே எஸ் ரவிக்குமார் சார் வந்துட்டார், கே ராஜன் வந்துட்டார், கே ராஜன் சார் வந்துட்டார், எல்லாருமே வந்துட்டாங்க. பூஜையே முடிஞ்சிடுச்சு. கடைசியில் ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வந்து போனார் ஸ்டில்ஸ் கொடுக்கறதுக்காக. ஏன்னா டேரக்டர் வந்துட்டு டேரக்டர் இபி எல்லாருமே ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரை? நகுலை நீங்கள் வரலன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். ஏன்னா ப்ரொடியூசரும் மலேசியாவில் இருக்கார், அவருக்கு உடம்பு சரியில்லை.
ம்.
இப்போ ப்ரொடியூசர் ஸ்தானத்தில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தான் அங்கே நிற்கிறாரு.
ம்.
அப்போ டேரக்டர் மட்டும்தான் இருக்கார். ஒரு ஹீரோ வராத பூஜை அது இணையா பூஜை, ஆரம்பத்திலே அபசகுணமாக இருக்குன்னு சொல்லி எல்லாருமே நம்மளை தப்பாக பேசுவாங்க.
ம்.
தயவு செஞ்சு வாங்கன்னு சொல்லிட்டு டேரக்டர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் எல்லாருமே வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து யாரை நகுல வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷமான வந்து போங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்ததுனால அவர் வராரு. ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஸ்டில்ஸ் கொடுத்து போயிட்டாரு.
ம்.
மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு மாதம் அதுக்கு பிறகு போயிட்டே இருக்கு. டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பார். யார்? நகுல். அப்பப்போ ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பார். சுனே நம்ம படத்துக்குள்ளே ஹீரோயினாக கொண்டு வாங்க, பிகடா படத்துலேருந்து வெளியே தூக்கம், அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஓகே பண்ண மாட்றாங்க. நான் ஃபோன்லலாம் பேசிட்டேன், நேர்லேயும் பேசிட்டேன், ஃபோன்லேயும் பேசிட்டு அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் பண்ணி ஓகே பண்ண மாட்டாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி ஓகே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விடாமல் டார்ச்சர் பண்ணுறாரு.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டார். இது வந்து முத்தி போச்சு. ஒரு நாள் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு முத்தி போச்சு.
ம்.
இந்த சுனேனா மேட்ரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொண்டு வர்றது, சு சுனேனாவை ஹீரோயினியாக உள்ளே கொண்டு வரதுக்காக பயங்கரமாக முயற்சி பண்ணுறாரு. கோவத்தில் ஒரு நாள் வந்து ஆஃபீஸ்க்கு வந்துட்டார்.
ம்.
யார்? ஆக்டர் நகுல். ஆஃபீஸில் வந்து டைரக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். இவங்களை தட்டி தூக்கி தூக்கி தூரம் போடுங்க. யாரை?
ம்.
பிகடாவை படத்துலேருந்து ஹீரோயின் என்ற ஒரு வாய்ப்புலேருந்து வெளியே தூக்கி போடுங்க.
ம்.
நான் சுனேனாவை கொண்டு வரேன், அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அழகாக ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
நான் ஆஃபீஸ்க்கே கூட்டின்னு வரேன், அவங்க எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்றதை நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் கிட்ட சொல்கிறாரு.
ம். ம்.
டைரக்டர் வந்துட்டு சார் இது வேறு மாதிரி போயிட்டு இருக்கு. அவர் அப்படியே தான் சொல்கிறார், இது வேறு மாதிரி போயிட்டு இருக்கு, நான் இன்னொரு முறை பேசுகிறேன்.
ம்.
யார்? பிகடா கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ண சொல்லி நான் இன்னொரு முறை பிகடா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டாரு. பேசுகிறதுக்கு நாங்கள் சில நாட்கள் கொஞ்சம் டைம் ஆகுது. யார்? நகுல் வந்து வீட்டுக்கு போயிட்டார். பிகடா வர சொல்கிறோம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணணும் படத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக பிகடா வர சொல்கிறோம் ஆஃபீஸ்க்கு. அப்பயும் வரும்போது அவங்க அப்பா ஓடியே வராங்க ஆஃபீஸ்க்கு. ஆஃபீஸ்க்கு அவங்க அப்பா ஓடியே வராங்க, கலந்து பேசிகிட்டு இருக்காங்க. டைரக்டர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, சார் இப்போ மறுபடியும் பிகடா வந்துட்டு அவங்க அப்பாவை தான் அழைச்சிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி அவுட் ஸ்பீக்கரில் போட்டிருக்காரு. ஏன்னா நகுல் எதனா பேசுனா நாங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சிரிப்போம், அவர் எந்த மாதிரி எல்லாம் பேசுகிறாருன்றது நானே எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் டேரக்டர் மூணு பேர் கண்ட்ரோலில் தான் இருக்கும் அவுட் ஸ்பீக்கரு.
ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல நின்று தான் நாங்கள் வந்து அவர் பேசுறதை வச்சு சிரிச்சிட்டு இருப்போம்.
ம்.
அதே போல் அவுட் ஸ்பீக்கர் போட்டார். இப்போ நகுல் என்ன பேச போறாரு பாருங்களேன் அப்படின்ட்டு அவர் ஸ்பீக்கர் போட்டு அவர் ஸ்பீக்கரில் இருக்குது, அவருக்கு தெரியாத போல இருக்கு. அவர் வெள்ளந்தியா பேசிட்டு இருக்காரு. நான் தான் சொன்னேன்ல, பிகடா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி படத்தில் ஒர்க் பண்ண மாட்டாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி படத்தில் ஒர்க் பண்ண மாட்டாங்க, அவங்கள வெளியே தூக்குங்க, இன்றைக்கே நம்ம வந்துட்டு ஹீரோயினியாக சுனே நம்ம கமிட் பண்ணுவோம், அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இருங்க சார் நாங்கள் பேசி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கிட்ட பேசிகிட்டே இருக்கோம். யார்கிட்ட? பிகடா கிட்ட ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கிட்ட பேசி. நான் வந்து பர்சனல் அசிஸ்டன்ட் எப்போவுமே வந்து கூடயே தான் நிற்பேன், நிழல் மாதிரி டேரக்டருக்கு. ஏன்னா வாட்சி மூவியில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அசோசியேட் டேரக்டராக ஒர்க் பண்ணோம், நானும் டேரக்டரும். அதனால பர்சனல் அசிஸ்டன்ட் வந்து நான் எப்போவுமே கூடயே தான் இருப்பேன் போக்குவரத்தில். ரெண்டு ரெண்டு மூணு ஹவர் நாங்கள் மல்லு கட்டுறோம், அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த படத்தில் ஒர்க் பண்ணுவீங்களா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ணுவீங்களான்னு கேட்கறதுக்காக ரொம்ப வேறு வேறு வழியில் சொல்லி பார்க்குறாரு டேரக்டர். அவங்க வந்துட்டு அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. அதுக்கு பிறகு வந்துட்டு டைரக்டர் என்கிட்ட சொன்னார், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பிகடாவுடைய அப்பா கூட வருவாரா வரமாட்டாரா, அதை வந்துட்டு கேட்டு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. அப்புறமா நான் வந்துட்டு அந்த சாரை வந்துட்டு வெளியே வெளியே அழைச்சிட்டு போயிட்டு, வெளியேன்னா சோபாவில் ஹாலில் அழைச்சிட்டு போயிட்டு நான் தான் பேசுகிறேன். ஏன்னா பர்சனல் அசிஸ்டன்ட் நான் தான் எல்லாமே என்கிட்ட தான் பேசுவார், அந்தரங்கங்கள் எல்லாமே என்கிட்ட தான் ஷேர் பண்ணுவார். நான் இல்லாமல் எந்த அந்தரங்கம் நடக்காது. வாஸ்கோடகாமா மூவிஸ் ஆஃபீஸில் டைரக்டர் நான் நேல் நான் தான் வந்து பிகடா சார் வந்துட்டு பிகடா அவங்க அப்பாவை வந்துட்டு கூப்பிட்டு வச்சு பேசுகிறேன் எங்கள் ஹாலில். பிகடா வந்துட்டு டைரக்டர் கூட பேசிகிட்டு இருக்காங்க உள்ள ஆஃபீஸ் ரூமில். அவங்களுடைய அப்பாவை வச்சு நான் தான் பேசுகிறேன் ஹாலில். அவங்க பேசும்போது, சார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் நீங்கள் கூட வருவீங்களா போவீங்களா? இல்லை இல்லை சந்துரு, எப்போ ஷூட்டிங் நடந்தாலும் எந்த சீனாக இருந்தாலும் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒவ்வொரு ஷாட்லேயும் நான் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார் என் கூட என்கிட்ட. டைரக்டர் கதவை ஓப்பன் பண்ணி வந்துட்டார். அவர் அந்த இடத்துலையும் சொல்லிட்டார், அஜய் கிருஷ்ணன் பிகடா வந்துட்டு எப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாலும் நான் கூடியே தான் இருப்பேன், ஒவ்வொரு சீன்லையும் ஒவ்வொரு ஷாட்லையும் நான் கூடியே தான் இருப்பேன், விருப்பப்பட்டா பாருங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு ஒரு லாக் பண்ணார் ஒரு விஷயம் சொல்லி. அதுக்கு பிறகு ஓகே சார்.
என்ன விஷயம் சொன்னார்?
அதுதான் சொல்லி லாக் பண்ணிட்டாரு. பிகடா எப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாலும் நான் கூடியே தான் இருப்பேன், ஒவ்வொரு ஷாட்லையும் ஒவ்வொரு சீன்லையும் நான் பக்கத்துலேயே தான் இருப்பேன், என் பொண்ணு எப்படி நடிக்கிறான்றதை நான் பார்த்து ரசிக்கிறதுக்காக நான் கூட வரேன், நான் கூடியே தான் வருவேன், கூடியே தான் இருப்பேன் அப்படின்ட்டாரு. உடனே டைரக்டர் வந்து சந்துரு இது சரிப்பட்டு வராது, அவங்கள அனுப்புகிற வேலையை பாருங்க அப்படின்ட்டாரு. அதுக்கு பிறகு சார் சரிங்க சார், உடனே அனுப்புனா தப்பாயிடும், நான் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி நான் தான் போய் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். மாதுளம் ஜூஸ் வித்தவுட் ஐஸ் போடுற ஜூஸ் எல்லாம் மாதுளம் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்கள பேக்கப் பண்ணி விட்டோம். அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஃபோன் பண்ணி யார்கிட்ட சொல்கிறோம், நகுல் கிட்ட, நகுல் சார்கிட்ட ஃபோன் பண்ணி அஜய் கிருஷ்ணன் சார் சொல்கிறாரு, அவங்க வந்து பிடி கொடுக்கல சார், பிடி கொடுக்கல, அவங்க கூடியே தான் வருவாங்களா கூடியே தான் போவாங்களா அவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, அவங்கள வாஸ்கோடகாமா படத்துலேருந்து ஹீரோயின் என்ற ஒரு வாய்ப்புலேருந்து வெளியே தூக்குங்க, அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ண மாட்டாங்க, நான் பேசி பார்த்துட்டேன், அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ண மாட்டாங்க. நான் சுனேனாவை கொண்டு வரேன், அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்றதை நீங்களே ஆஃபீஸில் பாருங்க அப்படின்னு சொன்னார். யார்? நகுல். இவருக்கு வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அவர் நிம்மதியாக தூங்காமல் என்கிட்டயே புலம்பிட்டு இருக்காரு. என்ன சந்துரு நம்ம படம் பண்ணலாமான்ட்டு வந்தா இவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு சொல்லிட்டு மேட்ரு முடிக்கிறதுலே சுற்றிட்டு இருக்காரு நகுல். நம்ம படம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம், ஆனால் படம் முடியறதுக்குள்ளே விடாமல் இவர் ஹீரோயினிங்களை மேட்ரு முடிச்சிட்டே இருப்பார் போல இருக்கு. யார்? நகுல். முதல்ல அவருடைய கண்ட்ரோலில் எந்த ஹீரோயினுமே நம்ம கொடுக்கக்கூடாது, நம்ம கண்ட்ரோலில் ஒரு ஹீரோயினை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு மூணு நாலு மாதம் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே ஏகப்பட்ட முறை அவர் ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணி அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. சுனைனாவை இந்த படத்துக்குள்ளே ஹீரோயினியாக கொண்டு வாங்க, ஹீரோயினியாக கொண்டு வாங்க, அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ணுவாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. டேரக்டர் வந்துட்டு ஐயோ இவங்க வந்து நம்மளை படம் பண்ண விட மாட்டாங்க, எது இவர் வந்துட்டு நம்மளை படம் பண்ண விட மாட்டார், நம்ம வந்து படம் பண்ணுற வேலையை பார்ப்போம், இவர் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லி பைத்தியமாக இருக்கார், பொம்பளை பைத்தியமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாமையே அவருடைய பேச்சு கேட்காம அவருக்கு தெரியாமையே நம்ம அர்த்தனா கிட்ட பேசி அவங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து லாக் பண்ணிட்டார். வாஸ்கோட காமா மூவி ஹீரோயினி அர்த்தனா அப்படின்னு சொல்லி லாக் பண்ணிட்டு அட்வான்ஸ் கொடுத்து லாக் பண்ணிட்டு போட்டோ போட்டோ எடுத்து அனுப்புறாரு. இவங்க தான் வாஸ்கோட காமா படத்தோட ஹீரோயினி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாரு. அவர் ஷாக் ஆகிட்டு குய்யோ மொயன்னு கத்துறாரு. நீ எப்படின்னா கத்திக்கோ அப்படின்ற மாதிரி இவர் கொஞ்ச நாள் சைலண்ட்டாக இருந்தார். எப்பயும் போல் அவர் கத்திட்டே இருந்தார். அதுக்கு பிறகு வந்துட்டு சில பொண்ணுங்களை கூட்டின்னு வந்து, ஏன்னா ஹீரோயினி கேட்குற ஹீரோயினி கொடுக்கல, அதனால வந்துட்டு இவங்களுக்குள்ள ஒரு விரிசல் இருந்து அதுக்கு பிறகு வந்து அவருடைய சூடு தணிக்கிறதுக்காக அந்த ஆக்டர் நகுல், காம கொடூரன் நகுல், என்னை ஷூட்டிங் ஸ்பாட்டில் மூணு Condoms வாங்கிட்டு வர சொன்ன நகுல், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் Condom வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு என்னை படத்தை விட்டு வெளியே தூக்கிட்டார்.
சரி,
காம கொடூரன் நகுல் வந்துட்டு வாஸ்கோட காமா மூவி ஆஃபீஸில் அதுக்கு பிறகு சில பொண்ணுங்களை கூட்டின்னு வந்து மேட்ரு முடித்தார். அதுக்கு நாங்கள் உடந்தையாக இருந்தால், நாங்கள் ஒரு மூணு பேர் உடந்தையாக தான் இருந்தோம். ஏன்னா அவர் கேட்ட ஹீரோயினி கொடுக்கல, சரி அது ஏதோ ஒரு பொண்ணுங்களை கூட்டின்னு வந்து மேட்ரு முடிக்கிறாருன்னு சொல்லிட்டு நாங்கள் சைலண்ட்டாக விட்டு அதுக்கு மாமா வேலையெல்லாம் நாங்கள் ஒரு மூணு பேர் பார்த்துருக்கோம், வேறு வழி இல்லாமல் பார்த்துருக்கோம். ஏன்னா அந்த ஹீரோவை நம்பி ஒரு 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 எண்பது லட்சம் ஒரு கோடி கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு, அந்த ஹீரோ வச்சு தான் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி அந்த மாமா வேலையெல்லாம் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்தோம். யாருக்கு? ஆக்டர் நகுலுக்கு. அதுக்கு பிறகு வந்துட்டு நம்ம அர்த்தனாவை வச்சு ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டோம். ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ரெண்டு வருஷம் ட்ராவல் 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 ஆகி போயிட்டு இருக்கு. அர்த்தனாவுடைய போர்ஷன் கடைசியில் முடிய போகுது. ரெண்டு வருஷம் ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கு. கடைசியில் அர்த்தனாவுடைய போர்ஷன் முடிய போகுது. எங்கே? மண்டபம் சீனில் நகுலுக்கும் அர்த்தனாவுக்கும் மேரேஜ் மேரேஜ் சீனு ஒரு மூணுலேருந்து நாலு மணிக்குள்ளே என்னை கூப்பிட்டு, நான் டேரக்டர் கூடியே தானே இருப்பேன், நயல் மாதிரி இருப்பேன். சந்துரு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு நான் போனேன். ஒரு மூணு Condoms மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாரு. நான் எனக்கு அடுத்த ஷாட்டுக்கு ஏகப்பட்ட விஷயம் நான் ரெடி பண்ணோம். அதனால நான் சொன்னேன், சார் ரொம்ப ஒர்க் இருக்குது, ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறேன் அப்படின்னு. நான் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறேன்னு தான் சொன்னேன்.
நான் போக மாட்டேன்னு சொல்லலை, நான் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறேன் சார் அப்படின்னா.
ம்.
இல்லை சந்துரு ரொம்ப எமர்ஜென்சி, அடுத்து நான் வந்து நாளைக்கு ஊருக்கு போகிறாங்க, ஒரு மூணு Condoms மட்டும் வாங்கிட்டு வாங்க சந்துரு அப்படின்னாரு.
ம்.
இல்லை சார் ரொம்ப ஒர்க்கு சார், சந்துரு ஒரு மூணு Condoms மட்டும் வாங்கிட்டு வந்து நீங்கள் கொடுத்துட்டு போங்க, நான் ஆர்ஜே கிருஷ்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் டேரக்டர்கிட்ட, நீங்கள் கடைக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் வந்துட்டு இல்லை சார் ரொம்ப ஒர்க் இருக்குது, நான் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அவர் நெக்கில் அப்பயே சொன்னார், என்னை படத்தை விட்டு தூக்க போகிறது அப்பயே அவர் மைண்டில் வந்துருச்சு, இனிமேல் இவன் இந்த படத்துக்குள்ளேயே இருக்கக்கூடாதுன்ட்டு அவர் முடிவு பண்ணிட்டார். நெக்கில் சொன்னார், சரிங்க சந்துரு ஓகே நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு பத்து நாள் கழித்து பிரேக் வருது, மண்டபத்து சீனுக்கு அடுத்துக்கு ஒரு பத்து நாள் வந்து பிரேக் வருது. அந்த பிரேக் டைமில் யாருக்கு நகுல் சாருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். ஆஃபீஸில் மேட்ரு முடிக்கும்போது நாங்கள் அவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்போம்.
ம்.
ஆஃபீஸில் வந்து ஆக்டர் நகுல் வந்துட்டு மேட்ரு முடிக்க சில பொண்ணுங்களை கூட்டின்னு வருவார். அந்த டைமில் அவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து மாமா வேலை பார்ப்போம். யாருக்கு ஆக்டர் நகுலுக்கு நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் முக்கியமான ஆளுங்க.
ம்.
அந்த டைமில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு.
ம்.
யார் வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸ்லேயே ஆக்டர் நகுல் வந்து எனக்கு நம்பர் கொடுத்துருக்காரு. அவருக்கு நான் வந்துட்டு ஷூட்டிங் பிரேக் டைமில் அவர் கால் பண்ணுறேன். ரெண்டு மாதம் முடியும் போது அந்த மண்டபத்து சீன் முடிஞ்ச போது ஷூட்டிங் பிரேக்கில் ஒரு பத்து நாள் கழிச்சு நான் கால் பண்ணுறேன் ஆக்டர் நகுலுக்கு.
ஆ. ம்.
சார் நான் இந்த மாதிரி உலகை வெல்லவான்ட்டு ஒரு ஒரு படம் பண்ண போகிறோம், அதோட கதையை நான் வச்சுருக்கேன்.
ம்.
ஆனால் இதுக்கு முன்னாடியே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் ஒரு ஒன் லைன் சொல்கிறதுக்காக ட்ரை பண்ணுவேன்.
ம்.
உலகை வெல்லவா படம் பண்ணுறோம், அதுக்கு ஒரு ஒன் லைன் சொல்லாமல் ட்ரை பண்ணுறோம்.
ம்.
அவர் என்ன சொல்லுவார், நான் ஃப்ரீயாக இருக்க டைமில் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு தான் ஒரு பத்து நாள் பிரேக் டைமில் இருக்கும்போது நான் கால் பண்ணுறேன். ஃபோன் எடுத்தார், ஒரு ஒரு மணி போல் ஃபோன் எடுத்தார். சார் நம்ம உலகை வெல்லவான்ட்டு ஒரு மூவி பண்ணுறோம், அந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கும் இயக்குனர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம்.
ம்.
இந்த படத்தில் நீங்கள் ஒரு பத்து இருபது நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கணும், உங்களுக்கு கன்வைன்ஸாக நாங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கன்வைன்ஸாக ப்ரொடியூசர்கிட்டேருந்து வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு.
ம்.
அந்த கதையும் ஒரு ஒன் லைன் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் சொல்லியிருந்தேன். அவர் கதையை கேட்டு ஓகே சந்துரு, இந்த மாதிரி ஒரு ஆர்ட் மூவியெல்லாம் நான் ஒர்க் பண்ணதே இல்லை, எனக்கு அது பழக்கமும் இல்லை, இது எனக்கு செட் ஆகாது.
ம்.
நான் வந்துட்டு நீங்கள் வாஸ்கோடகாமா மூவியோட அசிஸ்டண்ட்டு, நான் வந்துட்டு உங்களுக்காக ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நகுல் சொன்னார்.
ம். ம்.
என்கிட்ட அந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் இந்த உலக வேலை படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே ஆர்ஜே கிருஷ்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார்.
ம்.
ஏன்னா இப்போ தான் இவருக்கு வந்து ஒரு நல்ல சமயம் கிடச்சிருக்கு என்னை படத்தை விட்டு வெளியே தூக்குறதுக்கு.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த சாக்கு கிடைக்கல, இப்போ தான் அவருக்கு ஒரு சாக்கு கிடைச்சிருக்கு, சந்துரு வந்துட்டு படத்தை விட்டு வெளியே தூக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நான் மூணு காண்டம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வாங்கிட்டு வரல, கோவம்.
ஆமா. ம்.
அர்த்தனா வேற நாளைக்கு ஊருக்கு போகிறாங்க, இவன் வேற மூணு காண்டம்ஸ் வாங்கிட்டு வரல.
ம்.
அந்த டைமில் அவர் அந்த மூணு காண்டம்ஸ் யாரை வச்சு வாங்கிட்டு வந்தார், எப்படி மேட்ரு முடித்தார் அந்த ஸ்பாட்லன்ட்டு எனக்கு தெரியாது, அது சைலண்டில் இருக்குது.
ம். ம்.
டேரக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், சந்துரு வந்துட்டு பயங்கரமாக என்ன டார்ச்சர் பண்ணுறார், அந்த படத்தில் நடிக்கணும் இந்த படத்தில் நடிக்கணும், அதுவும் சம்பளம் இல்லாமல் நடிக்கணும்னு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறார்.
ம்.
என்னால் வந்து வாஸ்கோட காமா மூவியில் கான்சன்ட்ரேஷனாக பண்ண முடியல. இனிமேல்ட்டு சந்துரு வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா நான் இந்த படத்துலேயே ஒர்க் பண்ண மாட்டேன், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு டேரக்டர் மிரட்டிட்டார்.
ம்.
டேரக்டர் உடனே எனக்கு கால் பண்ணி பேசுகிறார், சந்துரு என்ன சொன்னீங்க, அவரு நகுல் வந்துட்டு பெரிய மன உடைச்சல் இருக்கார், அவருக்கு நிம்மதியே இல்லாமல் போயிட்டு இருக்கு. வாஸ்கோடகாமா மூவியில் கான்சன்ட்ரேஷனாக பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் குய்யோ மொயன்னு கத்துறாரு என்கிட்ட ஃபோன் பண்ணி.
ம். ம்.
நான் அவர் Condoms வாங்கிட்டு வர சொன்னார். மேட்ரு அந்த டைமில் நடந்த விஷயம் எதுவுமே அவர்கிட்ட சொல்லலை.
ம்.
சார் நான் என்ன சார் பண்ணேன்? இல்லை சந்துரு, இனிமேல் நீங்கள் வந்து ஷூட்டிங்க்கு வராதிங்க, இந்த படத்துலேருந்து விலகிக்காங்க, ஃபைனலாக பார்த்துக்கலாம் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
சரி ஓகே, ஃபைனலாக பார்த்துக்கலாமான்னா நம்ம ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம், அது ஃபைனலாக வந்து ஆடியோ லான்ச் அன்னைக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். ஆரம்பத்தில் ஆடியோ லான்ச் அன்னைக்கு ஈவினிங் கொடுக்குறேன்னு சொன்னார்.
ம்.
சரி ஃபைனலாக பார்த்துக்கோன்னா நான் அப்படியே கட் ஆகிட்டேன். ஆனால் அதுக்கு பிறகும் வந்துட்டு ஷூட்டிங்க்கு ஏன்னா கோவம் தணிஞ்சிட்டு இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையில் ஏதோ ஒரு கோ நகுல் வந்து பேசியிருக்கார், கோவம் தணிஞ்சிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன்.
ம்.
ஒருத்தர் கூட ஃபோன் எடுக்கல.
ம்.
ஃபோன் பண்ணாலும் இல்லை நகுல் வந்துட்டு உங்களை ஷூட்டிங் ஸ்பாட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, இனிமேல் ஃபோன் பண்ணாதீங்க, இப்படியே நல்லா கட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஆ. ஆ.
அதுக்கு பிறகு ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது, என்னுடைய பேர் இல்லை. அதுக்கு பிறகு வந்துட்டு ஆடியோ லான்ச் ரிலீஸ் ஆகுது, ஆடியோ லான்ச் நடக்குது, நான் மூவ் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னை வந்துட்டு ஆக்டர் நகுல் வந்துட்டு சந்துரு வந்துட்டு ஆடியோ லான்ச்சுக்கும் வரக்கூடாது, ட்ரைலர்லேயும் இருக்கக்கூடாது, அந்த சந்துருன்ற பேர் ட்ரைலர்லேயும் இருக்கக்கூடாது, ஆடியோ லான்ச்சுக்கும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை லாக் பண்ணி ஆடியோ லான்ச்சுக்கு என்னை வரவிடாமல் தடுத்துட்டார்.
ம். ம்.
யார்? ஆக்டர் நகுல். இந்த ஆக்டர் நகுல் வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸில் எந்தெந்த பொண்ணுங்களை கூட்டின்னு வந்து எந்தெந்த டைம்லலாம் மேட்ரு முடிச்சாருன்றதை வெட்ட வெளிச்சமாக போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு போகும்போது சொல்லிடுவேன். நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.